அத்தியாயம் மூன்று. செங்கோட கவுண்டன் சினிமாவை பற்றி தன் கொள்கையை வெளியிட்டதும் செண்பகவள்ளியின் முகம் சுருங்கிற்று. சற்று தலையை குனிந்து கொண்டு சும்மா இருந்தாள். பிறகு, கவுண்டா, ஊரிலே எல்லாரும் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டாள். ஊரிலே இருக்கிறவர்கள் என்ன பேசிக்கொண்டால் நமக்கு என்ன? நான் எதற்காக அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ள வேண்டும் என்றான் செங்கோடன். அப்படி இல்லை கவுண்டா, நாலு பேர் பேசுவது உனக்கு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படியானால் நீதான் சொல்ல, நாலு பேர் பேசுவது உனக்கு தெரியும் போல் இருக்கிறதே. தெரியாமல் என்ன? ஊரெல்லாம் பேசிக்கொள்வது என் காதில் விழாமல் இருக்குமா? நீ இங்கே கேணிக்கரையில் வந்து தனியாக குடிசை போட்டு கொண்டு உட்கார்ந்திருப்பதால் தான் உன் காதில் விழவில்லை. என்னதான் ஊரில் பேசி பேசிக்கொள்கிறார்கள் சொல்லிவிட. இவ்வளவு தூரம் ஏன் சுற்றி வளைத்து மூக்கை தொடுகிறாய்? எனக்கு சொல்லவே தயக்கமாக இருக்கிறது, வாய் கூசுகிறது. நீ கருமியாம், பணத்தாசை பிடித்தவனாம். விநாயகருக்கு கல்யாணம் ஆகிற போதுதான் உனக்கும் கல்யாணமாம். யாராவது ஒருத்தியை கட்டி கொண்டால் அவளுக்கு சோறு போட்டு தொலைக்க வேணுமே என்பதற்காக நீ கல்யாணம் பண்ணி கொள்ளாமல் தானே பொங்கி தின்று கொண்டிருக்கிறாயாம். நீ பணத்தை சேர்த்து புதைத்து வைத்திருக்கிறாயாம். புதையலை பூதம் காக்குமாம். ஒரு நாளைக்கு அந்த பூதம் உன்னையும் அடித்து கொன்று விடுமாம். நீ ரத்தம் கக்கி சாவாயாம். போதுமா? இப்படியெல்லாம் கண்டபடி ஜனங்கள் பேசுகிறார்கள். எனக்கு கேட்க சகிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு செண்பகவள்ளி விம்மத் தொடங்கினாள். அவளுடைய கண்களிலிருந்து முத்து முத்தாக கண்ணீர் வடிந்தது. சேச்ச, ஊரிலே எந்த நாயாவது ஏதாவது குரைத்தால் அதற்காக நீ ஏன் அழ வேண்டும்? அழாதே செம்பா என்றான் செங்கோடன். செம்பாவின் கண்ணீர் செங்கோடனுடைய பணத்தாசை பிடித்த மனதை கூட கொஞ்சம் கரைத்து விட்டது. அவளுடைய கண்ணீரை துடைக்கலாமா வேண்டாமா என்று தயங்கி தயங்கி கையை நீட்டினான். செம்பாவின் விம்மல் சிறிது குறைந்தது. கவுண்டா, நாங்கள் பார்த்த சினிமாவில் மோகனாங்கி கண்ணீர் விட்ட போது மதன சுந்தரம் என்ன செய்தான் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே செம்பா செங்கோடனுடைய கைகளை பிடித்து இழுத்து சினிமாவில் கதாநாயகன் செய்தது போல் செய்து காட்டினாள். சீச்சி, அவர்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் ஒன்றும் இராது போல் இருக்கிறது. மிருக ஜென்மங்கள் போல் இருக்கிறது. ஆயிரம் பேர் பார்த்து கொண்டிருக்கையில் இப்படியா செய்வார்கள் என்றான் செங்கோடன். நிஜமாக இல்லையே, திரையிலேதானே என்றாள் செண்பா. திரையிலே என்றாலும் ஆயிரம் பேர் பார்க்கிறார்கள் அல்லவா? ஆயிரம் பேர் என்ன, லட்சம் பேர் பார்க்கிறார்கள். உன்னை தவிர எல்லோரும் சினிமா பார்க்கிறார்கள். அது கிடக்கட்டும், தள்ளு கவுண்டா. ஊரார் பேசுகிறதெல்லாம் பொய்தானே? உன் பேரிலே பொறாமையில்தானே அவர்கள் அப்படியெல்லாம் பேசுகிறார்கள். எதை பற்றி சொல்கிறாய்? பொண்டாட்டிக்கு சோறு போட பயந்து கொண்டு நீ கல்யாணம் பண்ணி கொள்ளாமல் இருக்கிறாய் என்கிறார்களே, அதுதான். முட்டா பயல்களுக்கு பிறந்த பயல்கள் தான் அப்படி சொல்வார்கள். நான் உன்னை கட்டி கொண்டால் அதனால் எனக்கு லாபமா நஷ்டமா? இன்றைக்கெல்லாம் உன் சாப்பாட்டுக்காக மாதம் ஏழு எட்டு ரூபாய் ஆகலாம். நீ செய்கிற வேலையில்தான் எனக்கு இருபது ரூபாய் மிச்சமாகுமே. இந்த கணக்கு தெரியாத சோம்பேறி பயல்கள் ஏதாவது உளறினால் அதை நீ ஏன் காது கொடுத்து கேட்க வேண்டும்? அதற்காக ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று செங்கோடன் ஆத்திரமாக பேசினான்.
எங்கே அந்த கணக்கு உனக்கும் தெரியவில்லையோ என்று பார்த்தேன். அத்தனை பெரிய குடும்பத்தில் இரவு பகலும் உழைத்து கொட்டி கொண்டிருக்கிறேன். எனக்கு என்று சொந்த குடித்தனம் ஏற்பட்டுவிட்டால் இன்னும் எப்படி உழைப்பேன்? என்னால் உனக்கு ஒரு நஷ்டமும் இராது. ஓர் எருமை வாங்கி கட்டி கொண்டால் அதிலே மட்டும் மாதம் இருபது ரூபாய்க்கு மேலே செட்டு பிடிக்கலாம். என்னால் உனக்கு லாபமே தவிர நஷ்டம் ஒன்றும் ஏற்படாது என்றாள் செண்பகவள்ளி. அதெல்லாம் நான் யோசனை செய்துதான் வைத்திருக்கிறேன் செண்பா. வேறொரு காரியத்தை உத்தேசித்து கல்யாணத்தை தள்ளி போட்டு கொண்டிருக்கிறேன். என் காட்டை சேர்ந்தாற்போல் சேலம் முதலியாருக்கு ஒரு ஏக்கரா நிலம் இருக்கிறது. அது எனக்கு ரொம்ப இடைஞ்ச மடதலாக இருக்கிறது. கேணியிலிருந்து என் நிலத்துக்கு தண்ணீர் இறைக்க சுற்றி வளைத்து கொண்டு வாய்க்கால் போகிறது. தண்ணீர் ரொம்ப வீணாகிறது. அந்த ஒரு ஏக்கரா நிலத்தை வாங்கிவிட்டேனானால் அப்புறம் கவலை இல்லை. பிறகு நம்முடைய கல்யாணத்துக்கு தேதி வைக்க வேண்டியதுதான். அதற்குத்தான் ரொம்ப நாள் தள்ளி போடுவது நல்லதல்ல. நீ கல்யாண பேச்சை எடுக்க மாட்டாய் என்று சொல்லி அப்பா எனக்கு வேறு இடம் பார்க்க ஆரம்பித்து விட்டார். நான் ஒருவன் இருக்கிற போது வேறு எந்த பயல் மகன் வந்து உன்னை கட்டி கொண்டு போய் விடுவான்? யாராவது உன்கிட்ட வந்தால் அரிவாளால் ஒரே வெட்டாய் வெட்டி போட்டு விட மாட்டேனா? அந்த எண்ணத்தை மட்டும் உன் அப்பன் அடியோடு விட்டு விடட்டும் என்றான் செங்கோட கவுண்டன். செண்பகவல்லியின் முகம் சந்தோஷத்தினால் மலர்ந்தது. உன்னுடைய மனசு எனக்கு தெரிந்திருக்கபடியால் நானும் பொறுமையாக இருக்கிறேன். வேறு மாப்பிள்ளை தேடும் பேச்சே உதவாது என்று வீட்டில் சொல்லி கொண்டிருக்கிறேன். கவுண்டா, காலையிலிருந்து நீ பசியோடு தானே வேலை செய்து கொண்டிருந்தாய். இந்தா, இந்த கஞ்சியில் கொஞ்சம் குடி என்று பரிவுடன் சொன்னாள். உங்கள் வீட்டு கஞ்சி எனக்கு வேண்டாம். உன் அப்பன் உன்னை சண்டை பிடிப்பான். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிந்து கேட்டால் கஞ்சி சாய்ந்து கொட்டிவிட்டது என்று சொல்லிவிடுகிறேன். இதோ பார் சம்பா, இப்போதான் எனக்கும் நினைவு வந்தது. நம்ம தென்னையிலிருந்து ஒரு இளநீர் பிடுங்கி கொண்டு வந்து உனக்கு வெட்டி தருகிறேன் என்று செங்கோடன் கையில் அரிவாளுடன் எழுந்தான். நன்றாக இருக்கிறது. யாராவது இளநீரை பிடுங்குவார்களா? இளநீர் முற்றி தேங்காயானால் சந்தையில் ஆறு அணாவுக்கு விலை போகுமே என்றாள் செம்பா. ஆறு அணாவை தள்ளு குப்பையில். நமக்காக பணமா பணத்துக்காக நாமா என்று சொல்லிக்கொண்டு செங்கோடன் சென்று கையெட்டுகிற தூரத்தில் காய்ந்து தொங்கிய இளந்தென்னையிலிருந்து ஓர் இளநீர் அறுத்து கொண்டு வந்து தன் காதலிக்கு கொடுத்தான். அதை அவன் தனக்காக செய்த ஒரு மகத்தான தியாகம் என்றே செம்பவளம் கருதி இருமாந்து மகிழ்ந்தாள். அத்தியாயம் நான்கு. அன்று சாயங்காலம் செங்கோடன் கவுண்டன் சின்னம்ம நாயக்கம்பட்டிக்கு போனான். கொல்லனிடம் செப்பனிட கொடுத்திருந்த மண்வெட்டியை வாங்கி கொண்டு ஹரிக்கன் லாந்தரில் மண்ணெண்ணெய் வாங்கி போட்டுக்கொண்டு இன்னும் சில சில்லறை சாமான்களும் வாங்கி வருவதற்காக போனான். ஹரிக்கன் லாந்தரை சில்லறை சாமான் கடையில் வைத்துவிட்டு கொல்லன் உலைக்கு போய் செம்மணிட்ட மண்வெட்டியை வாங்கி கொண்டு திரும்பி வந்தான்.
அன்றைக்கெல்லாம் அவன் மனமாகிய வண்டு செண்பகவல்லியின் முக மண்டலத்தை சுற்றி சுற்றி வட்டமிட்டு கொண்டிருந்தது. ஒரு சமயம் கண்ணீர் ததும்பி சோகமாக இருந்த அந்த பெண்ணின் முகமும், மற்றொரு சமயம் மலர்ந்த புன்னகையுடன் குதூகலம் ததும்பிக் கொண்டிருந்த அவள் முகமும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தன. ஊரார் பேச்சை பொருட்படுத்தாதவன் போல் அவளிடம் செங்கோடன் வீம்பாக பேசியிருந்த போதிலும் அவன் மனநிலையில் சிறிது மாறுதல் ஏற்பட்டுதான் இருந்தது. செம்பவளத்துக்கும் தனக்கும் திருமணத்தை கூடிய சீக்கிரத்தில் முடித்துவிட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு அவன் வந்துவிட்டான். இதே ஞாபகமாக சின்னமநாயக்கன்பட்டி வந்தவனுடைய கவனத்தை அந்த ஊர் சாவடி சுவர்களிலும் சாலை மரங்களிலும் ஒட்டியிருந்த சினிமா விளம்பரங்கள் ஓரளவு கவர்ந்தன. அந்த வர்ண விளம்பரங்களில் ஒரு பெண் பிள்ளையின் முகம் முக்கியமாக காட்சியளித்தது. அந்த முகம் அழகாகவும் வசீகரமாகவும் இருந்தது என்பதை சொல்லத்தான் வேண்டும். அப்படி வசீகரமாவதற்காக அந்த சினிமா கன்னிகை முகத்தில் எத்தனை பூச்சு பூசி கொண்டிருக்கிறாள், கண்ணிமைகளையும் புருவங்களையும் என்ன பாடுபடுத்தி கொண்டிருக்கிறாள், உதடுகளில் எவ்வளவு வர்ண குழம்பை தடவி கொண்டிருக்கிறாள் என்பதெல்லாம் செங்கோடனுக்கு எப்படி தெரியும்? செம்பவளம் பார்த்ததாக சொன்னாளே, அந்த சினிமாவில் வரும் மோகனாங்கி என்னும் பெண் இவள்தானா? மோகனாங்கி என்ற பெயர் இவளுக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறது. நான் கூட இந்த சினிமாவை ஒரு தடவை பார்த்துவிட வேண்டியதுதான். இரண்டே காலனா காசு போனால் போகட்டும். இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த கூடார சினிமா இந்த ஊரில் நடக்குமோ என்னவோ விசாரித்து தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. இப்படி நினைத்து கொண்டே சில்லறை கடையை நோக்கி சாலையோடு போய்க் கொண்டிருந்த செங்கோடன் பொய்மான் கரடுக்கு சமீபமாக வந்தான். அங்கே இருந்த அரச மரத்தில் அடியில் ஒரு காட்சியை கண்டான். அந்த காட்சி அவனை அப்படியே திகைத்து ஸ்தம்பித்து நிற்கும்படி செய்துவிட்டது. அரச மரத்தின் கீழ் கிளை ஒன்றில் ஒயிலாக சாய்ந்து கொண்டு ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். சுவர்களில் ஒட்டியிருந்த சினிமா விளம்பரங்களில் கண்ட கன்னிதான் அவள் என்று செங்கோடனுக்கு தோன்றியது. உண்மையில் அப்படியல்ல. ஆனால் அந்த சினிமா கன்னியைப் போலவே இந்த பெண்ணும் குறுக்கு வகுடு எடுத்து தலைவாரி பின்னி சடையை தொங்க விட்டு கொண்டும் மேல் தோள் வரையில் ஏறி சென்றிருந்த ரவிக்கை தரித்து கொண்டும் காதில் குண்டலங்கள் அணிந்து கொண்டும் நட்சத்திர பூ போட்ட மெல்லிய சல்லாச்சேலை அணிந்து கொண்டும் நெற்றியில் சுருட்டை மயிர் ஊசலாட எங்கேயோ யாரையோ பார்த்து எதையோ நினைத்து கொண்டிருந்தவள் போல் நின்றபடியால் அவளே சினிமா விளம்பரத்தில் உள்ள பெண் என்று செங்கோடனுக்கு தோன்றியது. பார்த்தது பார்த்தபடி பிரமித்து போய் சிறிது நேரம் நின்றான். அந்த பெண் தன்னை பார்த்து ஒரு பட்டிக்காட்டான் விழித்து கொண்டு நிற்பதை கவனித்தாள். என்னப்பா பார்க்கிற என்று அவள் கேட்டாள். செங்கோடனுடைய காதில் கிணுகுணுவென்று மணி ஒலித்தது. பூங்குயில்கள் கீதம் கேட்டது. எங்கிருந்தோ ஒரு முரட்டு தைரியம் அவனுக்கு ஏற்பட்டது.
வேறு என்னத்தை பார்க்கிறது? உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றான். அந்த பெண்ணுக்கு பொங்கி வந்த கோபம் ஒரு கணத்தில் எப்படியோ மாறியது. அவள் முகம் மலர்ந்தது, பல்வரிசை தெரிந்தது. அதை பார்த்த செங்கோடனும் முகத்தை கோணலாக்கி கொண்டு புன்னகை புரிந்தான். என்னப்பா சிரிக்கிற என்று அவள் கேட்டாள். பின்ன அழ சொல்றியா என்றான் செங்கோடன். பாவம், அழ வேண்டாம், உன் பெண் சாதி தேடி கொண்டு வந்துவிடப் போகிறாள். எனக்கு கல்யாணம் இனிமேல் தான் ஆக வேண்டும். எத்தனையோ பேர் பெண் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் தான் இதுவரையில் சம்மதிக்கவில்லை என்று செங்கோடன் சொல்லிவிட்டு அந்த புஷ்டி நிறைந்த பார்வையை அந்த பெண் மீது செலுத்தினான். ஆனால் அந்த அர்த்தம் அப்பெண்ணின் மனதில் பட்டதாக அவள் காட்டிக்கொள்ளவில்லை. ரொம்ப சரி, நீ சம்மதம் கொடுத்து கல்யாணம் நிச்சயமாகிற போது எனக்கு கட்டாயம் கல்யாண கடுதாசி போடு என்றாள். கடுதாசி கட்டாயம் போடுகிறேன். ஆனால் பெயரும் விலாசமும் தெரிந்தால்தானே கடுதாசி போடலாம். உன் பெயர் என்ன என்று கேட்டான் செங்கோடன். பெரிய வம்புக்காரனாக இருப்பாய் போலிருக்கிறதே. என் பெயர் குமாரி பங்கஜா. உன் பெயர் என்ன? குமாரி பங்கஜா என்று அவள் சொன்னது ராஜகுமாரி பங்கஜா என்று செங்கோடன் காதில் விழுந்தது. அப்படித்தான் இருக்கும் என்று நினைத்தேன். நினைத்தது சரியா போயிற்று என்று மனதில் எண்ணிக்கொண்டான். உன் பெயர் என்ன, சொல்ல மாட்டாயா என்று மறுபடியும் குமாரி பங்கஜா கேட்டாள். சொல்வதற்கு என்ன தடை? என் பெயர் ராஜா செங்கோட கவுண்டன் என்றான். குமாரி பங்கஜா குலுங்கி சிரித்தாள். வெறும் ராஜாவா மகாராஜாவா என்று கேட்டாள். என்னுடைய பத்து ஏக்கரா காட்டிற்கு நான் தான் ராஜா, மகாராஜா, ஏக சக்கராதிபதி எல்லாம் என்றான் செங்கோடன் பெருமிதத்துடன். சரி, போய் உன்னுடைய ராஜ்யத்தை சரியாக பரிபாலனம் பண்ணு. இங்கே நடு ரோட்டில் நின்றால் என்ன பிரயோஜனம் என்று குமாரி பங்கஜா சொன்னாள். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் போய்விடுகிறேன் என்றான் செங்கோடன். அது என்ன கேள்வி? சுவரிலே மரத்திலேயெல்லாம் சினிமா படம் ஒட்டியிருக்கிறதே, அதிலே ஒரு அம்மா இருக்காங்களே, அது நீதானே என்று கேட்டான். சேச்சே, அந்த மூவண்ணாதேவி நான் இல்லவே இல்லை. நான் சினிமாவிலே நடித்தால் அவளை காட்டிலும் நூறு பங்கு நன்றாக நடிப்பேன் என்றாள் பங்கஜா. சேச்சே, போயும் போயும் அந்த கேவலமான தொழிலுக்கு நீ போவானேன் என்றான் செங்கோடன். எதை கேவலமான தொழில் என்று சொல்கிறாய்? சினிமாவில் நடிக்கிறதைத்தான் சொல்கிறேன். சினிமாவில் நடித்தால் மான மரியாதையை விட்டு இதற்குத்தான் பட்டிக்காடு என்று சொல்கிறது என்றாள் பங்கஜா. இத்தனை நேரமும் அவளுடன் சிரித்து சரிக்கு சரியாக சாமர்த்தியமாக பேசிக்கொண்டு வந்த செங்கோடன் இப்போது தான் பிசகு செய்து விட்டதாக உணர்ந்தான். சினிமா விஷயமாக செம்பா கூட தன்னை இடித்து காட்டியது நினைவுக்கு வந்தது. ஆகையால் முதல் தர அரசியல்வாதியைப் போல் தன் கொள்கை ஒரு நொடியில் மாற்றிக்கொண்டான்.
எனக்கு கூட சினிமா என்றால் ஆசைதான். இன்று ராத்திரி இந்த ஊர் கூடார சினிமாவுக்கு போகப் போகிறேன் என்றான். அப்படியா? இந்த முக்கியமான செய்தியை பேப்பருக்கு அனுப்பி போட சொல்ல வேண்டியதுதான் என்றாள் குமாரி பங்கஜா. பேப்பரில் போட வேண்டியதில்லை, உனக்கு தெரிந்தாலே போதும் என்றான் செங்கோடன். எனக்கு ஏன் தெரிய வேணும்? என்னை அங்கே பார்க்கலாம் என்பதற்காக சொன்னேன். நீயும் இன்றைக்கு ராத்திரி சினிமாவுக்கு வருவாயல்லவா? நான் வராமல் சினிமா நடக்குமா? கட்டாயம் வருவேன். அப்படியானால் அங்கே உன்னை அவசியம் பார்க்கிறேன். டிக்கெட்டுக்கு பணம்? அதை பற்றி கவலைப்படாதே, டிக்கெட்டு நான் வாங்கி விடுகிறேன். இரண்டே காலனாவுக்கு பஞ்சம் வந்து விடவில்லை. குமாரி பங்கஜா வந்த சிரிப்பை அடக்கிக் கொள்ள முடியாதவளாய் வேறு பக்கம் திரும்பி வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். இதற்குள் அங்கே ஊர் பிள்ளைகள் ஏழு எட்டு பேர் கூடிவிட்டார்கள். அதை பார்த்த பங்கஜா இனி அங்கே நின்று அந்த பட்டிக்காட்டானோடு விளையாட்டு பேச்சு பேச கூடாதென்று மேடையிலிருந்து கீழிறங்கி நடக்கத் தொடங்கினாள். அவளோடு நாமும் போவோமா என்று செங்கோடன் ஒரு நிமிஷம் யோசித்தான். வீட்டுக்கு திரும்பி போய் சினிமாவுக்கு பணம் கொண்டு வரவேண்டிய அவசியத்தை உத்தேசித்து அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். குமாரி பங்கஜா ஐம்பது அடி தூரம் போன பிறகு, சினிமா கூடாரத்திலே அவசியம் சந்திக்கிறேன் என்று ஒரு மைல் தூரம் கேட்கும்படி இரைந்து கூவினான். பங்கஜா திரும்பி பார்த்து புன்னகை செய்தாள். அந்த புன்னகையில் செங்கோடனுடைய உள்ளம் சொக்கி தன்னை மறந்து லயித்தது. அந்த நிலையில் அவன் சில்லறை கடைக்கு சென்றான். என்னப்பா செங்கோடா, அந்த அம்மாவுடன் பேசிக்கொண்டு நின்றாயே, என்ன பேசின என்றான் கடை முதலாளி. என்னத்தை பேசுறது, வெறுமனே ஷேம சமாச்சாரம்தான் பேசிக்கொண்டிருந்தேன். அந்த அம்மாளை முன்னாலேயே உனக்கு தெரியுமா என்ன? நல்ல கேள்வி, ரொம்ப நாளாய் பழக்கமாயிற்றே. கடைக்கு சாமான் வாங்க வந்த இன்னொரு மனிதரிடம் கடை முதலாளி, கேட்டீர்களா முதலியார், நம்ம ஊர் பஞ்சாயத்து மேனேஜர் புதிதாக வந்திருக்கிறார் அல்லவா? அவருடைய தங்கை ஒரு படித்த அம்மாள் வந்திருக்கிறாள் அல்லவா? அந்த அம்மாளுக்கும் நம்ம செங்கோடனுக்கும் வெகு நாளாய் சிநேகிதமாம் என்று சொன்னார். ஆமாம், வெகு நாளாக சிநேகிதம் என்று செங்கோடன் சொல்லிவிட்டு ஹரிக்கன் லாந்தரை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்பினான். மேலே அவர்கள் இன்னும் ஏதாவது அந்த அம்மாளை பற்றி கேட்டால் தன்னுடைய குட்டு உடைந்துவிடும் என்று கொஞ்சம் அவனுக்கு பயம் இருந்தது.